Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்கா TOUR PACKAGE அப்படின்னு சொல்லி இருந்ததை இப்போது ஆந்திரா கோவில் சுற்றுலா அக்டோபர் 2025 வந்து கண்டக்ட் பண்ண இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 16,600 ரூபா வரும். டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,050 ரூபா வந்து வரும்.
இப்போ இந்த ஆந்திரா கோவில் சுற்றுலா அக்டோபர் 2025 நம்ம லாஸ்ட் பேட்ச் நம்ம அந்த ஆப்கா TOUR PACKAGES பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இந்த அகோபிலம் வந்து 9 கோவில்கள் நவ நரசிம்மர் கோவில் இருக்குது, எல்லாத்தையும் தரிசிக்கணுங்கிற மாதிரி நான் ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி இந்த டைம் வந்து அதுவும் குறிப்பிட்டு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை நம்ம இந்த அகோபிலம் கோயில் பார்க்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 11 அக்டோபர் 2025 சனிக்கிழமை காலையில் 6:30 மணி போல் சென்னை எக்மோர்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம ட்ரெயின் மூலமாக நம்ம கடப்பா போக போகிறோம். ஸோ 11 மணி கடப்பா ரீச் ஆகிட்டு அங்கேருந்து பஸ் மூலமாக நம்ம 2 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி நம்ம அகோபிலம் போக போகிறோம். ஸோ அகோபிலம் போயிட்டு நம்ம லஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கீழே இருக்க அகோபிலம்ல கீழே அகோபிலம் மேலே அகோபிலம் 2 கோயில் இருக்குது. நம்ம அங்கே கீழே அகோபிலம் பார்த்து நம்ம அங்கேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 12 அக்டோபர் 2025 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் மலை மேலே இருக்க நம்ம 108 திவ்ய தேசங்களில் ஒன்றா இருக்க மேல அகோபிலம் கோயில் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு அந்த மலையை சுற்றி 9 பகுதிகளில் நவ நரசிம்மர் கோவில்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த நவ நரசிம்மர் கோயில் பார்க்க போகிறோம். சில கோவில் நம்ம நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கும், சில கோவில் ஜீப்பில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 9 கோவில்கள் பார்த்துட்டு நம்ம அகோபிலம்னு ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 13 அக்டோபர் 2025 காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி போய் நம்ம யாகந்திங்கிற இடத்துக்கு போக போகிறோம். ஸோ யாகந்தியில் இருக்க உமா மகேஸ்வரர் சிவன் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிவன் கோயில் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து நேராக நம்ம ஸ்ரீசைலம் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 14 அக்டோபர் 2025 காலையில் ஸ்ரீசைலமில் இருக்க சிவனோட 12 ஜோதிலிங்கத்தில் ஒன்றா இருக்க மல்லிகார்ஜுன சுவாமி கோயில் பார்க்க போகிறோம். அந்த கோவிலுக்குள்ளேயே இருக்க பிரம்மகாம்பா தேவி சக்தி பீட கோவில். ஸோ இந்த ரெண்டும் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க சாட்சி கணபதி கோவில். ஸோ இந்த 3 கோயில் பார்க்க போகிறோம்.
பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நேராக திருப்பி கடப்பா வர போகிறோம். ஸோ கடப்பா வர வழியில் இருக்க மகாநந்தி கோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோவில்லாம் பார்த்துட்டு நம்ம கடப்பா ஸ்டேஷன் ரீச் ஆக போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 15 அக்டோபர் 2025 விடியல் காலையில் ஒரு 1:30 மணி போல் கடப்பாலேருந்து நம்ம சென்னைக்கு ட்ரெயின் மூலமாக ஜேர்னி பண்ண போகிறோம். காலையில் 7 மணி போல் நம்ம சென்னை எக்மோர் வந்து சேர்ந்துக்க போகிறோம். இப்போ இதான் கேவிஎஸ் பிளான். இந்த கேவிஎஸ் பிளான் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இந்த தாராளம் படித்து பார்த்துக்கலாம்.
இந்த பேக்கேஜ்க்குரிய அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்க்கலாம். அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு இப்போ ஹெட்டுக்கு வந்து 7,000 ரூபாய் வரும். இந்த புக்கிங் வந்து நம்மளுக்கு டிக்கெட் புக்கிங் நாங்கள் ஸ்டார்ட் ஆகிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆகஸ்ட்டு 10ஆம் தேதி வந்து எல்லோரும் வந்து முன்னாடியே பேமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து லோயர் பெர்த்து கேட்குறவங்களுக்கு அவங்களுக்குலாம் சீனியர் சிட்டிசனுக்குலாம் அப்போ தான் நம்மளுக்கு வந்து லோயர் பெர்த் வந்து நம்ம ட்ரை பண்ணி வாங்கி கொடுக்க முடியும். ஸோ அடுத்து வந்து இன்க்ளூட்ஸில் வந்து பார்க்கலாம். இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து சென்னையிலேருந்து கடப்பா போகிறதுக்கும் மறுபடியும் கடப்பாலேருந்து சென்னை வர்றதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா sleeper class train ticket include ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் ஏசி அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிடுது. 3 வேளை வந்து உணவும் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கு ஏசி வெஹிக்கிள் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்ரீசைலத்தில் வந்து ஆட்டோ ஃபேரும் அகோபிலத்தில் உங்களுக்கு ஜீப் ஃபேரும் இன்க்ளூட் ஆகுது. இது போக உங்களுக்கு ஸ்ரீசைலத்துலேயும் அண்டு மேல் அகோபிலத்துலேயும் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிக்கெட் வந்து ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிடுது. அகோபிலத்தில் ஸ்பெஷல் கைடு அங்கே வந்து அகோபிலத்தில் வந்து தனியாக ஒரு கைடு வந்து நாங்கள் வந்து ஹையர் பண்ணுவோம். ஸோ அதுவும் இதில் இன்க்ளூட் ஆகுது. இது போக டெய்லி 1 லிட்டர் வாட்டர் பாட்டில், இது போக நம்மளுக்கு நம்ம சைட்லேருந்து tour மேனேஜர் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் உணவு அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மற்ற கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் தரிசனம் வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும். ஸோ அது போக உங்களுக்கு ஷாப்பிங் எக்ஸ்பென்ஸு அந்த மாதிரி நீங்கள் தனியாக ஆட்டோ செலவுகள் வேறு ஏதாவது தனியாக எடுத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். இது போக நம்ம gv tour பிளானர்ஸில் உங்களுக்கு Gv ட்ராவல் வவுச்சர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ட்ராவல் வவுச்சர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து இதே நம்பரே நீங்கள் புக்கிங் பண்ணும்போதே கால் பண்ணி நீங்கள் வந்து டவுட் வந்து கேட்டுக்கலாம். ஸோ அதில் என்ன ஆஃபர் இருக்குது, என்ன கேஷ்பேக் ஆஃபர் இருக்குன்றதை நீங்கள் அவங்ககிட்டே வந்து கேட்டுக்கலாம். புக்கிங் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV tour planners.